வணக்கம். தமிழ்நாடு குமரி மின்னல் செல்வம் மின்னல் ஆசான். ஆன்லைன் வகுப்பு அது நம்மகிட்ட இருக்குது, நிறைய பேர் இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் இன்னும் வகுப்பு இதுக்கு என்னன்னா சிரமம் என்பதை தனியாக ஒன்று நம்ம பண்ணுறோம். சிரமம் என்றால் வர்மம். இப்போ கரெக்டாக நான் போயிட்டேன்னா அது செடிக்குச்சி செடிக்குச்சி சொல்லுவாங்க, சரியா? செடிக்குச்சியில் வந்து முறை என்னன்னா adimurai தான், வேற ஒன்றுமே முதல்ல அடிச்சு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சிரமத்தை சிரமத்தை வந்து வர்மம் எப்படி செய்வது என்பதை நம்ம வந்து இப்போ புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறோம் பண்ணுறோம். அதில் விருப்பம் வருவாங்க. இப்போ ஒரு முறை செய்து காட்டுவாங்க, நீங்கள் பாருங்கள், பார்த்து பயன்படுத்துங்க.
சொல்லுங்க.
ம் ஓகே, இது சிரமத்தில் இது ஒன்றும் இல்லை, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது, சரியா? இது இந்த ஒரு முறை கிடையாது, நிறைய விஷயங்கள். ஒன்று ரெண்டு எட்டை கம்பு ஒற்றை கம்பு, இந்த வர்மம் எப்படி செய்வது என்பது ஒரு முறை நம்ம ஒரு புரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ நெடுங்கம்பு, குறுங்கம்பு, இது சிரம கம்பு. கவனிங்க, சிரம கம்பு, சரியா? சிரமத்தால் வந்து நம்ம எப்படி நம்ம அட்டாக் பண்ணுறோம். அடி நான் தொடலை, தொடக்கூடிய பாயிண்ட் இங்கே இருக்குது, தொட முடியாது, வர்மம் ஏறிடும். கை கை மாதிரி கிடையாது, டக்குன்னு வர்மம் ஏறிடும். அதான் நான் இங்கே வச்சுருக்கேன். ஓகேவா? கரெக்டான பாயிண்ட் கவனிங்க. ஓகேவா? அப்போது இதை கவனிங்க, சரியா? இது மாதிரி பல விஷயங்கள் இந்த வர்மத்தால் சிரமத்தால் வர்மம் எப்படி பண்ணணும், இது ஒரு சாம்பிளுக்காக காட்டியிருக்கேன். கம்புல வரைய வராது, அங்கே தான் நிற்கும். இதுக்கு நிறைய கால்பாடெல்லாம் இருக்குது, நான் அதில் உங்களுக்கு பயிற்சி தருவேன். ஓகேவா? நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் சிரமம் படிக்கணும்னு ஆசைப்படக்கூடியவங்க, சிரமத்தை வர்மத்தை பண்ண நினைக்கிறீங்கன்னா, நீங்கள் அதை கற்றுக்க ஆசைப்பட்டீங்கன்னா ஆன்லைனில் வாங்க. உங்களுக்கு தனிப்பாடம், சிரமம் என்பது தனிப்பாடமாக வரும். இல்லைன்னா நீங்கள் பார்த்து படிக்கிறது கஷ்டம். இது நீங்கள் இந்த சிரமத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்து படிக்க முடியாது, எவ்வளோ பெரிய அதான் நினைச்சேன். ஏன்னா இது சிரமம்னா ஜோடி அடிக்கிறது. நீங்கள் அடி, அடி, இது adimurai மட்டும்தான் நீங்கள் படிக்க முடியும், வர்மம் படிக்க முடியாது. இது வந்து நம்ம டெமோ கொஸ்டின் நம்ம வந்து இதை பண்ணியிருக்கோம். இது வந்து வர்மம் படிக்க முடியாது. ஆனால் சிரமம் என்பது வர்மம் தான். இந்த வர்மத்தால் நம்ம என்ன பண்ணுவோம்னா வரக்கூடியவங்களுக்கு சரியா பண்ணி அடி. சரியா? இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய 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 இருக்குது. பாருங்க, தேவைப்பட்டாங்கன்னா நீங்கள் என்ன வருங்க. சரியா? இது நிறைய பண்ணுறாங்க, ஆனால் வர்மம் பண்ணலை யாருமே. சிரமத்தில் வர்மம் யாரும் பண்ணலை, adimurai தான் பண்ணுறாங்க. சரியா? அதை கற்றுக்குன்னா வாங்க. சரியா?
ஆன்லைன்
ஆன்லைன் நீங்கள் வாங்க, நீங்கள் பாருங்கள். நேரடியாக வந்து நேரடியாக வாங்க, ஆன்லைன் ஆன்லைனில் வாங்க, இல்லை ஆஃப்லைன் வீடியோ மூலமாக பண்ணுறதுனால பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆஃப்லைன்.
வாங்க, வந்து படிங்க. இதெல்லாம் நீங்கள் படிக்கணும், இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும். சரியா? இந்த செடி பூச்சி வச்சு தட்டு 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 அதெல்லாம் அடி, அதெல்லாம் சிரமம். சரியா? சிரமம் என்பது வேற. சரியா? அது நிறைய விஷயங்கள் இருக்குது. அது வர்மத்தாலே நம்ம வந்து வர்மத்தை வச்சா தாக்குறோம். அதுக்கு இவ்வளோ தேவை, வர்மம் தாக்குறதுக்கு இவ்வளோ தான் தேவை. சரியா? இவ்வளோ நம்ம சும்மா தான் இருக்குது. சரியா? அதுக்கு என்ன தேவை? அடி. எங்கே எவ்வளோ பெரிய கம்பாலும் சரி கிட்ட நெருங்க முடியாது. ஏன்னா வர்மத்தை நம்ம வந்து அப்படி வச்சிருக்கோம். ஓகேவா? எல்லாமே இந்த இதுக்குள்ள தான் இருக்குது. கையில் இருக்க விஷயத்த இந்த நுனியில் நம்ம வச்சுக்கணும். சரியா? இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், பார்த்து பயன்படுத்துங்க. சரி, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.